உங்கள் முழு ஆற்றலையும் பயன்படுத்துவதற்கான வேளை வந்துவிட்டது. ஒரு குழந்தை பிறந்தவுடன் நாம் அதை வாழ்க்கையின் அதிசயம் என்று வர்ணிக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையை மட்டும் ஏனோ நாம் சராசரிக்கும் கீழாகவே வாழ்ந்து முடித்து விடுகிறோம். ஏன் அப்படி? வாழ்க்கை எனும் அதிசயத்தை வழியில் நாம் எங்கே தொலைத்தோம்? நீங்கள் ஒரு சிறுவனாகவோ அல்லது சிறுமியாகவோ இருந்தபோது உங்களை பார்த்த ஒவ்வொருவரும் நீங்கள் வளர்ந்து பெரிதாக ஆகும்போது உங்களால் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும், யாராக வேண்டுமானாலும் ஆக முடியும், எதை வேண்டுமானாலும் பெற முடியும் என்று உறுதிபட கூறினர். ஆனால் வாழ்க்கை பயணத்தின் ஊடாக நீங்கள் எதை உண்மையாக விரும்பினீர்களோ அதற்கு குறைவானதை ஏற்றுக்கொள்ள நீங்கள் உங்களை தயார்படுத்தி கொண்டீர்கள். நான் சமீபத்தில் ஓர் அதிர்ச்சிகரமான புள்ளி விவரத்தை படித்தேன். ஒரு சராசரி அமெரிக்கர் பத்தாயிரம் டாலர்கள் கடனில் மூழ்கியிருக்கிறார். ஆரோக்கியமான எடையை விட ஒன்பது கிலோ கூடுதல் எடையுடன் இருக்கிறார். மனசோர்வுடன் வளைய வருகிறார். தன்னுடைய வேலையை வெறுக்கிறார். ஒரே ஒரு நெருங்கிய நண்பனை மட்டுமே கொண்டிருக்கிறார் என்ற செய்திதான் அது. அமெரிக்கர்கள் தாங்கள் மாட்டிக்கொண்டிருக்கும் பெரும் சிக்கலிலிருந்து விடுபடுவது குறித்து தீவிரமாக யோசிப்பதற்கான வேளை வந்துவிட்டது என்பதையே இப்புள்ளி விவரம் சுட்டி காட்டுகிறது. நீங்கள் எப்படி? நீங்கள் உங்களுடைய முழு ஆற்றலையும் முழுமையாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் நீங்கள் உண்மையிலேயே விரும்பும் வெற்றியை நீங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறீர்களா? அல்லது உங்களுடைய முழு ஆற்றலுக்கு கீழேயுள்ளதை அடைத்தால் போதும் என்று உங்களுக்கு நீங்களே சமாதானம் கூறிக்கொண்டிருக்கிறீர்களா? அல்லது உங்களுடைய கனவு வாழ்க்கையை வாழத் தொடங்குவதற்காக அந்த சமாதானத்தை தூக்கி எறிய தயாராக இருக்கிறீர்களா? மிக சிறப்பானதொரு வாழ்க்கையை உருவாக்குதல். உங்களுடைய கனவு வாழ்க்கையை வாழ்வதுதான் உங்கள் வாழ்வின் உச்சகட்டமாக இருக்கும் என்ற ஓப்ரா வின்பிரேயின் கூற்று எனக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. ஆனால் வெகு சிலரே தங்களுடைய கனவு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர் என்பது வருத்தமான செய்தி. பெரும்பாலான மக்கள் வாழ்க்கையை தங்களுக்கு எதை தருகிறதோ கேள்வி கேட்காமல் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு சராசரிக்கும் கீழான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். சாதனையாளர்கள் கூட தங்களுடைய வாழ்க்கையின் ஒரு பகுதியில் வெற்றிகரமாக திகழும் வேறு சில பகுதிகளில் சராசரிக்கும் கீழான நிலையை ஏற்றுக்கொண்டு வாழ்கிறார்கள். எடுத்துக்காட்டாக, சிறந்த தொழிலதிபர்களாக விளங்கும் சிலர் தங்களுடைய ஆரோக்கியத்தை கோட்டை விடுகின்றனர். பெரும்பாலான மக்கள் தங்கள் உண்மையிலேயே விரும்புகின்றனவற்றுக்கு கீழாக உள்ளவற்றை ஏற்றுக்கொண்டு செயல்படுகின்றனர் என்பதால் நீங்களும் அப்படியே இருக்க வேண்டும் என்று கட்டாயமில்லை.
அந்த கும்பலில் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களும் இடம்பெற்றிருக்கலாம். அது குறித்து கவலைப்படாதீர்கள். பொருளாதாரம், ஆரோக்கியம், உறவுகள் போன்ற தங்களுடைய வாழ்க்கையின் அனைத்து பகுதிகளிலும் அசாதாரணமான வெற்றியை சுவைத்துள்ள விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்களில் நீங்களும் ஒருவராக ஆகக்கூடும். நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் நாம் பெற்றிருக்கும் வெற்றி, திருப்தி, மனநிறைவு போன்றவற்றை நம்மால் அளக்க முடிந்து அதற்கு ஒன்றிலிருந்து பத்து வரை மதிப்பெண் வழங்க முடிந்தால் நாம் அனைவரும் அதில் பத்து மதிப்பெண்களை பெறவே விரும்புவோம். அப்படித்தானே? ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எனக்கு ஏழு மதிப்பெண்கள் கிடைத்தாலே போதும் என்றோ, அல்லது உறவுகளை பொறுத்தவரை எனக்கு ஐந்து மதிப்பெண்கள் கிடைத்தால் போதும், அவ்வப்போது முட்டி மோதி கொண்டால் பரவாயில்லை என்றோ எவரும் சொல்லி நான் கேள்விப்பட்டதில்லை. உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் பத்து மதிப்பெண்களை பெறுவது சாத்தியம் என்பதோடு மட்டுமல்லாமல் அது எளிதானதும் கூட. நீங்கள் தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒரு குறிக்கோளுடன் செலவிட்டால் அதை எளிதாக அடைந்துவிடலாம். அது நீங்கள் காலையில் எப்படி கண் விழிக்கிறீர்கள் என்பதை பொறுத்தது என்றும், உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் நீங்கள் விரும்புகின்ற உச்சகட்ட வெற்றியை அடைவதற்கு நீங்கள் தினந்தோறும் சிறிய மற்றும் எளிய நடவடிக்கைகளை மேற்கொண்டால் போதுமென்றும் நான் கூறினால் நீங்கள் எப்படி உணருவீர்கள்? உங்களுக்கு தலைகால் புரியாது, அப்படித்தானே? நீங்கள் என் வார்த்தைகளை நம்புவீர்களா? சிலர் நம்ப மாட்டார்கள். அவர்களையும் குற்றம் சொல்ல முடியாது. தங்களுடைய வாழ்க்கையை செப்பனிட்டு கொள்ளவும் தங்களுடைய உறவுகளை மேம்படுத்தி கொள்ளவும் தங்களுக்கு கூறப்பட்ட அனைத்து வழிமுறைகளையும் முயன்று பார்த்து ஒன்றும் பயனளிக்காமல் போனதை பார்த்து நொந்து போனவர்கள்தான் அவர்கள். என்னால் அவர்களை நன்றாக புரிந்து கொள்ள முடியும். ஏனெனில் நானும் அந்த கட்டத்தை தாண்டி வந்தவன்தான். பின்னர் நான் சிலவற்றை கற்றுக்கொண்டதால் என் வாழ்க்கை முற்றிலுமாக மாறியது. இந்த இடத்திற்கு உங்களை அழைத்துச் செல்ல உங்களுக்கு நான் உதவிக்கரம் நீட்டுகிறேன். அதை இறுக பற்றி கொள்ளுங்கள். இந்நூல் மூன்று முக்கியமான வாதங்களை முன்வைக்கிறது. இவ்வுலகில் உள்ள பிற எவரையும் போலவே உங்கள் வாழ்க்கையில் அசாதாரணமான ஆரோக்கியம், பணம், மகிழ்ச்சி, அன்பு மற்றும் வெற்றியை பெற நீங்கள் தகுதியானவர்தான். இந்த நம்பிக்கையோடு ஒட்ட ஒழுகுகின்ற விதத்தில் நீங்கள் வாழத் தொடங்குவது மிகவும் முக்கியமானது. ஏனெனில் உங்களுடைய சொந்த வாழ்க்கையில் மட்டுமல்லாது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், சக ஊழியர்கள், வாடிக்கையாளர்கள், உங்களுடைய சமூக வட்டத்தில் உள்ளவர்கள் ஆகியோரின் வாழ்க்கையிலும் தாக்கம் ஏற்படுத்த அத்தகையதொரு நம்பிக்கை உங்களுக்கு தேவை. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, தொழில்நுட்ப வாழ்க்கையிலும் சரி, நீங்கள் கனவு காணுகின்ற வெற்றியை நீங்கள் அடைய விரும்பினால் அதற்காக நீங்கள் தினமும் குறிப்பிட்ட அளவு நேரத்தை அர்ப்பணிக்க வேண்டும். நீங்கள் தினசரி காலையில் எவ்வாறு கண்விழிக்கிறீர்கள் என்பதும், உங்களுடைய காலை பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கின்றன என்பதும் உங்களுடைய வெற்றியின் அளவை தீர்மானிக்கிறது. கவனக்குவிப்புடன் கூடிய ஆக்கப்பூர்வமான மற்றும் வெற்றிகரமான காலை நேரங்கள் கவனக்குவிப்புடன் கூடிய ஆக்கப்பூர்வமான மற்றும் வெற்றிகரமான நாட்களை உருவாக்குகின்றன. அதேபோல கவனக்குவிப்புடன் கூடிய ஆக்கப்பூர்வமான மற்றும் வெற்றிகரமான நாட்கள் கவனக்குவிப்புடன் கூடிய ஆக்கப்பூர்வமான மற்றும் வெற்றிகரமான வாழ்க்கையை உருவாக்குகின்றன. இதற்கு நேரெதிரானதும் உண்மை. வெறுமனே நீங்கள் தினமும் காலையில் கண்விழிக்கும் விதத்தை மாற்றிக்கொள்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையின் எந்த ஒரு பகுதியிலும் உங்களால் கற்பனை செய்ய முடியாத வேகத்தில் பெரும் மாற்றத்தை உங்களால் ஏற்படுத்தி கொள்ள முடியும். ஆனால் நான் ஒரு காலை நேர ஆசாமி அல்லவே. நீங்கள் இதற்கு முன்பாக காலையில் சீக்கிரம் எழுந்திருக்க முயன்று அது கைகூடாமல் போயிருந்தால் நீங்கள் என்ன சொல்லுவீர்கள்? நான் ஓர் ஆந்தை, பகலில் எதற்குமே நேரம் போதவில்லை, எனக்கு ஏற்கனவே தூக்கம் போதாது, அதை மேலும் எப்படி குறைப்பது? முன்பு நானும் இப்படித்தான் இருந்தேன். உங்களுடைய கடந்த கால அனுபவங்கள் எப்படி இருந்தன என்பதனை பற்றி கவலைப்படாதீர்கள். உங்கள் வாழ்க்கை முழுவதும் நீங்கள் ஒரு நாள் கூட அதிகாலையில் எழுந்திருத்ததில்லை என்றாலும் கூட அது பற்றி அலட்டிக்கொள்ளாதீர்கள். இனி எல்லாம் மாறப்போகிறது. அதிசயங்களை நிகழ்த்தும் அதிகாலை திட்டம் எல்லோருடைய வாழ்க்கை முறைக்கும் பொருந்துவதாக இருக்கிறது என்பது நிரூபணமாகியுள்ளது. இத்திட்டத்திற்குள் புதிதாக குதித்துள்ளவர்களில் தொழிலதிபர்கள், விற்பனையாளர்கள், ஆசிரியர்கள், இல்லத்தரசிகள், மாணவர்கள் போன்ற சகலரும் அடங்குவர். இப்பழக்கம் தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தியுள்ள தாக்கம் குறித்து அவர்கள் மிகவும் உற்சாகமடைந்துள்ளனர். அவர்களில் சிலர் தங்களுடைய அனுபவங்களை ஃபேஸ்புக், ட்விட்டர் போன்ற சமூக ஊடகங்கள் மூலம் தங்களுடைய நண்பர்களோடு பகிர்ந்து கொள்கின்றனர். சிலர் தங்களுடைய அனுபவங்களை வீடியோக்களாக பதிவு செய்து அவற்றை யூடியூபில் ஏற்றியுள்ளனர். பலருடைய குறிப்புகள் இந்நூலின் துவக்கத்தில் இடம்பெற்றுள்ளன. வருவாய் பெருக்கம், வாழ்க்கை தரத்தில் மேம்பாடு, உடல் எடை குறைப்பு போன்ற அனைத்தும் இதில் அடங்கியுள்ளன. பெரும் கடன், வியாபார தோல்வி, ஆழமான மன உளைச்சல் போன்றவற்றால் அழுத்தப்பட்டு கிடந்த நான் அதிசயங்களை நிகழ்த்தும் அதிகாலை திட்டத்தை பயன்படுத்தி எப்படி பல பிரம்மாண்டமான சாதனைகளை படைத்தேன் என்பதை பற்றி அடுத்த அத்தியாயத்தில் எடுத்துரைக்கிறேன்.
பல தொழில்களுக்கு அதிபரானது, சர்வதேச பேச்சாளராக ஆனது, Chicken Soup for the Soul புத்தகத்தில் இடம்பெற்றது, நாடெங்கிலும் உள்ள வானொலி மற்றும் தொலைக்காட்சியில் பலமுறை பேச அழைக்கப்பட்டது, ஐம்பத்தி ரெண்டு மைல் தொலைதூர ஓட்டத்தை பனிரெண்டு மணி நேரத்திற்குள் முடித்தது போன்றவை அச்சாதனைகளில் அடங்கும். இவை அனைத்தும் நான் பனிரெண்டு மாதங்களுக்குள் செய்து முடித்தேன் என்பதுதான் அதிலுள்ள சிறப்பு. அதிசயங்களை நிகழ்த்தும் அதிகாலை திட்டம் எளிமையானது மட்டுமல்ல, விரைவிலேயே அதை நீங்கள் அசாதாரணமாக செய்ய தொடங்கி விடுவீர்கள். அதோடு அதை நீங்கள் உங்கள் வாழ்நாள் முழுவதும் தொடர்வீர்கள். நீங்கள் நினைத்தால் உங்களால் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் தூங்க முடியும் என்பது உண்மையாக இருந்தாலும், நீங்கள் தாமதமாக எழுந்திருப்பது உங்களுக்கே பிடிக்காமல் போவதைக் கண்டு நீங்கள் வியப்படைவீர்கள். வார இறுதி நாட்களில் கூட தாங்கள் சீக்கிரமாகவே படுக்கையை விட்டு எழுந்து விடுவதாக பலர் என்னிடம் கூறியுள்ளனர். சிறுவர்களாக இருக்கையில் கிறிஸ்துமஸ் தினத்தன்று அதிகாலையில் எழுந்திருக்கும் போது இருக்கும் அதே மனநிலை இப்போது அதிசயங்களை நிகழ்த்தும் அதிகாலை திட்டத்தை பயன்படுத்தும் போதும் இருப்பதாக அதை பயன்படுத்தி கொண்டிருப்பவர்கள் தெரிவிக்கின்றனர். அந்த அளவுக்கு ஒரு நல்ல உணர்வை இத்திட்டம் கொடுக்கிறது. நீங்கள் கிறிஸ்துமஸ் தினத்தை கொண்டாடாத ஒரு நபராக இருந்தால் நீங்கள் ஓர் அற்புதமான உல்லாச பயணம் சென்றபோது இருந்த மனநிலையோடு இதை ஒப்பிடலாம். அப்படிப்பட்ட ஒரு மனநிலையோடு தினமும் காலையில் கண் விழித்தால் எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். அதிசயங்களை நிகழ்த்தும் அதிகாலை திட்டத்தை நீங்கள் உங்கள் வாழ்வில் நடைமுறைப்படுத்தும் போது கீழ்கண்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்று, தினமும் நீங்கள் அதிக ஆற்றலுடன் கண் விழிப்பீர்கள். இரண்டு, உங்கள் மன அழுத்தம் கணிசமாக குறையும். மூன்று, உங்களை மட்டுப்படுத்தி வைத்திருக்கும் நம்பிக்கைகள், நீங்கள் எதிர்கொள்கின்ற சவால்கள், சந்திக்கின்ற இன்னல்கள் போன்றவற்றை சமாளிப்பதற்கான தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். நான்கு, உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். நீங்கள் நல்ல உடற்கட்டுடன் இருப்பீர்கள். ஐந்து, உங்களுடைய கவனக்குவிப்பு திறமையும் உங்களுடைய உற்பத்தி திறனும் அதிகரிக்கும். ஆறு, நீங்கள் கவலைப்படுவது குறையும். நீங்கள் அதிக நன்றி உணர்வுடன் இருப்பீர்கள். ஏழு, வருவாயை அதிகரிக்க உதவும் திறமைகளை நீங்கள் வளர்த்து கொள்வீர்கள். அதிகமான செல்வத்தை கவர்ந்திழுப்பீர்கள். எட்டு, உங்கள் வாழ்வின் நோக்கம் உங்களுக்கு தெளிவாகும். நீங்கள் அதன்படி வாழத் தொடங்குவீர்கள். ஒன்பது, மொத்தத்தில் நீங்கள் உங்களுடைய கனவு வாழ்க்கையை வாழத் தொடங்குவீர்கள். நான் அளவுக்கு அதிகமான வாக்குறுதிகளை அள்ளி வீசுவதாக நீங்கள் நினைக்கக்கூடும். ஆனால் நீங்கள் அப்படி எண்ண தேவையில்லை. உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் நீங்கள் பெற விரும்புகின்ற மேம்பாட்டை நீங்கள் பெறுவதற்கு அதிசயங்களை நிகழ்த்தும் அதிகாலை திட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். நீங்கள் அன்றாடம் கடைபிடிக்க வேண்டிய ஆறு அதிகாலை பழக்க வழக்கங்களை உள்ளடக்கியதுதான் அத்திட்டம். அவை ஒவ்வொன்றை பற்றியும் நான் பின்னர் விரிவாக விளக்குகிறேன்.
இறுதியாக அத்திட்டத்தை அடுத்த முப்பது நாளுக்கு தொடர்ந்து பயன்படுத்துவது எப்படி என்பதை நான் உங்களுக்கு கற்றுத்தருவேன். நீங்கள் யாராக உருவாக இருக்கிறீர்கள் என்பதுதான் எல்லாவற்றையும் விட முக்கியமானது என்பதனை நீங்கள் ஒருபோதும் மறக்கக்கூடாது. நீங்கள் தற்போது ஒரு அதிகாலை சேவலாக இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, அதிகாலையில் எப்படி சுலபமாக எழுந்திருப்பது என்பதை நீங்கள் கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். அதிகாலையில் எழுந்திருப்பதற்கும் அசாதாரணமான வெற்றிக்கும் இடையே உள்ள தொடர்பை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்வது எப்படி என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். அதோடு ஒரு நாளின் முதல் ஒரு மணி நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்கின்ற விதம்தான் நீங்கள் உங்களுடைய முழு ஆற்றலையும் பயன்படுத்தி கொள்வதையும் நீங்கள் விரும்புகின்ற வெற்றியை அடைவதையும் தீர்மானிக்கப் போகிறது என்ற உண்மையும் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். காலையில் கண் விழிக்கும் பழக்கத்தில் நீங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தும் உங்கள் வாழ்க்கையிலும் மாற்றம் ஏற்படும் என்பது உறுதி.